காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நூற்று எண்பத்தி ஆறு. வீணாகும் நேரம் வித்தைக்கு ஆகட்டும். எத்தனையோ வாழ்க்கை பிரச்சனை எங்களுக்கு. ஆஃபீஸ் காரியம், வீட்டு காரியம் என்று அலைகிறோம், அவதிப்படுகிறோம். அது தெரியாமல் எங்கேயோ மடத்தில் உட்கார்ந்து கொண்டு அதை கத்துக்கோ இதை கத்துக்கோ என்று நீங்கள் உபதேசம் பண்ணினால் எப்படி என்று கேட்கலாம். மனசு இருந்தால் எதையும் செய்துவிடலாம். இத்தனை வாழ்க்கை பிரச்சனை இருந்தாலும் எத்தனை பொழுது அரட்டை, நியூஸ் பேப்பர், சினிமா, சீட்டுக்கட்சி இத்தியாதியிலே போகிறது. இப்படி வீணாக போகிற காலத்தில் பாதி பொதுநல பணிகளுக்கு என்றும் பாதி ஏதாவது வித்யாபியாசத்துக்கு என்றும் வைத்துவிட்டால் போதும். சமூக பணிகளும் நடந்துவிடும், நம்முடைய வித்தைகளும் பிரகாசம் பெற்றுவிடும், நாமும் பிரகாசம் பெற்றுவிடுவோம். வேலை வெட்டி குடும்பத் தொல்லை என்று மன்றாடுபவர்களுக்கு டைவர்ஷன் வேண்டாமா என்று கேட்கலாம். ஆசையோடு மனஸ் ஈடுபட்டு ஏதாவது ஒரு வித்தையை அபியசிக்க ஆரம்பித்தீர்களானால் உங்களுக்கே தெரியும் இந்த அப்பியாசத்தை விட பெரிய டைவர்ஷன் எதுவும் இல்லை என்று. களைத்து போன மனசுக்கு வேண்டிய உற்சாகத்தை வித்தைகளே ஊட்டிவிடும். அப்படியும் ஒரே அடியாக நீங்கள் டைவர்ஷன் என்பதை விட்டுவிடும்படி சொல்லவில்லை, அதுவும் கொஞ்சம் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் நீங்களே ஆலோசித்து பார்த்து இப்படி பொழுதை வேஸ்ட் பண்ணுகிறோம் என்று நினைக்கக்கூடியவைகளை விட்டுவிட்டு இப்படி நிறைய அகப்படும் அந்த பொழுதை இப்படி ஒரு பர்சியூட்டில், அதாவது நல்ல தேடுதலில் செலவிட்டால் போதும். ஏதாவது ஒரு ஸ்வதேச வித்தையில் ஈடுபட்டு தேர்ச்சி பெற்றுவிடலாம். நம் முன்னோர்கள் போன வழி அதுதான். மனுஷ பிறவி கிடைத்தும் அதன் அறிவாலே பெறக்கூடியவற்றை பெற்று அதன் மூலம் மனுஷத்துவத்துக்கு மேலே போக முயற்சி பண்ணாமல் நாம் செத்துப்போனால் அது ஆடு மாடு ஜென்மாவுக்கு சமானம்தான். ஒரு ஆடு ஆடாகவோ மாடு மாடாகவோ இருந்து மடிவதில் அவற்றுக்கு குறைவு இல்லை. பிரகிருதியில் ஈஸ்வரன் அவற்றுக்கு ஏற்படுத்திய தர்மப்படி இருந்ததாகவே ஆகும். ஆனால் மனித பிறவி எடுத்தவர்கள் இதற்கு அவன் அனுகிரகித்துள்ள உபரி அறிவின் தர்மத்தை அதை ஒரு வித்தையால் சோபித்து கொள்ள செய்யாமல் விட்டுவிட்டால் அது ரொம்பவும் துர்பாக்கியம். அறிவுக்கு மேலே உள்ள ஆண்டவனுக்காக, ஆத்மாவுக்காகத்தான் அறிவை விட்டுவிட்டு இதெல்லாம் எதற்கு என்று சகல சாஸ்திரங்களையும் வித்தைகளையும் தள்ளாமலே தவிர நம் நிலையில் அப்படி கேட்டுவிட்டு விடுவது தகாது. இது ஒன்றுக்கும் உதவாத சோம்பேறியின் வாய் வேதாந்தந்தான்.